யூனிட் த்ரீல சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஐம்பது வினாக்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் அடுத்த இருபத்தைந்து வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய கீழ்கண்ட கூற்றில் எது சரியான கூற்று? ஒன்று, இது மதச்சார்பற்ற நாகரிகம் முதன்மையானதாக காணப்பட்டது. மேலும் மதமானது ஒருபோதும் சமுதாயத்தில் ஆக்கிரமிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ஒன்று வந்து சரியானதான். மதச்சார்பற்ற நாகரிகம் முதன்மையானதாக காணப்பட்டது. மேலும் மதமானது ஒருபோதும் சமுதாயத்தில் ஆக்கிரமிக்கவில்லை. இல்லை ஒன்று வந்து சரியானதுதான். ரெண்டு, இக்காலத்தில் ஜவுளி தொழிற்சாலை உற்பத்தியில் பருத்தி முக்கிய பங்கு வகித்தது. இல்லை ரெண்டும் சரியானதான். ஜவுளி தொழிற்சாலை உற்பத்தியில் பருத்தி வந்து முக்கிய பங்கு வகித்தது. இல்லை ரெண்டும் சரியானதுதான். ஆப்ஷன் வந்து சி, ஒன்று மற்றும் இரண்டு சரி. மொகஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் உள்ளது? மொகஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா லர்கானா மாவட்டம். ஹரப்பா அமைந்துள்ள மாண்ட்கோமரி மாவட்டம் எங்கு உள்ளது? பாகிஸ்தானில். சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டது. அவைகள் எதனால் தயாரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அவைகள் எதனால் தயாரிக்கப்பட்டதுன்னா மண்ணால் செய்யப்பட்டது. சிந்து சமவெளி எழுத்து முறை எவ்வாறு இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக. சிந்து சமவெளி எழுத்து முறை எப்படின்னா வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக எழுதுவது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த பொருட்களில் சிந்து சமவெளி நாகரிக முத்திரைகள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டன? சிந்து சமவெளி நாகரிக முத்திரைகள் எந்த பொருளில் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மென்கற்கல்ல. கீழ்கண்டவற்றுள் சிந்து சமவெளி பண்பாடு மற்றும் நாகரிக களப்பரப்பின் அளவு பற்றிய தவறான கூற்று. சிந்து சமவெளி பண்பாடு மற்றும் நாகரிக களப்பரப்பின் அளவு பற்றிய தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. தவறானது வந்து கங்கை சமவெளி. எந்த நதி ஹரப்பாவில் உள்ள தானிய கிடங்கிற்கு போக்குவரத்தாக இருந்தது? ஹரப்பாவில் உள்ள தானிய கிடங்கிற்கு வந்து எந்த நதி வந்து போக்குவரத்தாக இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராவி நதி.
ஆர் டி பானர்ஜி என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டறியப்பட்ட நகரம். இது முக்கியமான வினா. யாரால் கண்டறியப்பட்டதுன்னா ஆர் டி பானர்ஜியால். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில். எந்த நகரம்னா மொகஞ்சதாரோ. சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர். சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்னா ஆர் இ மார்டிமர் வீலர். எந்த கூற்று தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்கல்லை பயன்படுத்தினர். இது வந்து சரியானதுதான். சிந்து சமவெளி மக்கள் எதனை பயன்படுத்தினார்கள்னா சுட்ட செங்கற்கல்லை. சுமார் நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்நாகரிகம் மலர்ந்தது. இல்லை ரெண்டும் சரியானதா, பியும் சரியானதா. ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். இல்லை சியும் சரியானதா. நாலு சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இல்லை டி தான் தவறானது. உருளை வடிவிலான முத்திரைகள் தான் கண்டெடுக்கப்பட்டது. சிந்து சமவெளி நாகரிக காலத்தின் கப்பல் பட்டறை எச்சங்கள் எங்கெங்கு காண கிடைத்தன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கப்பல் பட்டறை எச்சங்கள் எங்கெங்கு காண கிடைத்தன லோத்தல்ல. சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம். ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம் எதுனா கோட்டையின் வடக்கு பகுதி. தானிய கிடங்கு வந்து எங்கே இருக்குன்னா கோட்டையின் வடக்கு பகுதியில். ஹரப்பா மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை? எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை இரும்பு, தகரம், இது ரெண்டும் தான். சிந்துவெளி நகரங்களில் மிக பெரியது மொகஞ்சதாரோ. சிந்துவெளி நகரங்களில் மிக பெரியது எதுனா மொகஞ்சதாரோ. பின் வருபவைகளில் எது சரியாக பொருந்தி உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொகஞ்சதாரோ வந்து லர்கானா மாவட்டம், இது ஏ தான் சரியானது. அடுத்தது பாருங்க, ஹரப்பா வந்து சிந்து நதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹரப்பா வந்து சிந்து நதி வராது, ராவி நதி வரணும். அடுத்தது லோத்தல் வந்து ராவி நதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லோத்தல் வந்து சட்லஜ் நதி. காளிபங்கன் வந்து காம்பே வளைகுடா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் தவறானது தான், காகர் நதி வரணும். ஹரப்பா வந்து ராவி நதி, லோத்தல் வந்து சட்லஜ் நதி, காளிபங்கன் வந்து காகர் நதி. சரியாக பொருந்தினது எதுனா மொகஞ்சதாரோ வந்து லர்கானா மாவட்டம். சிந்துவெளி நகரங்களில் மிகப்பெரிய நகரமான மொகஞ்சதாரோ எத்தனை ஹெக்டேர் பரப்பளவை கொண்டது?
இரநூறு ஹெக்டேர் பரப்பளவை கொண்டது. அடுத்ததும் கூற்று கொடுத்துருக்காங்க. சிந்து சமவெளி மக்கள் பேய் மற்றும் கெட்ட மாய தேவதைகளையும் நம்பினர். இல்லை கூற்று வந்து சரியானதுதான். சிந்து சமவெளி மக்கள் வந்து பேய் மற்றும் கெட்ட மாய தேவதைகளையும் நம்பினர். இல்லை கூற்று வந்து சரிதான். அதுக்கான காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சியின் போது கிடைத்தவைகளை வைத்து அவர்கள் நிறைய தாயத்துக்களை பயன்படுத்தி இருப்பார்கள் என்று நம்புகிறோம். அதுக்கான காரணமும் சரிதான். நிறைய தாயத்துக்களை பயன்படுத்தி இருப்பார்கள் என நம்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ, ஏ மற்றும் ஆர் சரி. ஆர் வந்து ஏக்கான சரியான விளக்கம். கப்பல் செப்பனிடும் துறை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? கப்பல் செப்பனிடும் துறை அப்படின்னு கேட்டாலே லோத்தல் தான். இல்லை ரெண்டு மட்டும்தான் சரியானது, பி சரி. அகலாய்வு செய்யப்பட்ட இடங்களை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிந்து வந்து கோட்டிஜி, சிந்து வந்து கோட்டிஜி, ராஜஸ்தான் காலிபங்கன், ராஜஸ்தான் காலிபங்கன், பஞ்சாப் ரூபார், ஹரியானா பானவாலி. சிந்து வந்து கோட்டிஜி, ராஜஸ்தான் காலிபங்கன், பஞ்சாப் ரூபார், ஹரியானா பானவாலி. இல்லை ஆப்ஷன் வந்து பி ரெண்டு மூணு நாலு ஒன்று. அடுத்தது பொறுத்துக. கோட்டிஜி, கோட்டிஜினா என்னன்னு நம்ம பார்த்துருந்தோம். சிந்து, காலிபங்கன் ராஜஸ்தான் போன பொறுத்துகையில் இருந்தது தான். ரூபார்னா பஞ்சாப், சர்கோததா குஜராத். இல்லை ஆப்ஷன் வந்து சி ரெண்டு நாலு ஒன்று மூணு. ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹரப்பானா புதையுண்ட நகரம். அடுத்ததும் பொறுத்துக. காலிபங்கன், காலிபங்கன் அப்படின்னு கொடுத்துருந்தாலே ராஜஸ்தான் தான். சுர்கோட்டா குஜராத், சுர்கோட்டா குஜராத். லோத்தல் காம்பே வளைகுடா. கீழடி வந்து மதுரை. காலிபங்கன் ராஜஸ்தான், சுர்கோட்டா குஜராத், லோத்தல் வந்து காம்பே வளைகுடா, கீழடி மதுரை. இதில் ஆப்ஷன் வந்து பி மூணு நாலு ஒன்று ரெண்டு. மொகஞ்சதாரோ என்பதன் பொருள் இடுகாட்டு மேடு. மொகஞ்சதாரோ என்பதன் பொருள் வந்து இடுகாட்டு மேடு.
ஹரப்பான்னு கேட்டாங்கன்னா புதையுண்ட நகரம். அடுத்தது பாருங்க, தவறானதை சுட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெருங்குளம், மொகஞ்சதாரோ, இது சரிதான். அகழ்வாராய்ச்சி எப்போ செய்யப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில், இதுவும் சரியானதான். சக்கரம், மண்பாண்டம், இதுவும் சரிதான். இல்லை தவறானது வந்து டெரகோட்டா வந்து செப்பு பட்டயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறானது. இதோட சிந்து சமவெளி நாகரிகத்தில் மொத்தமாக எழுபத்தைந்து வினாக்கள் பார்த்துட்டோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள்.